சோ இந்த மாதிரியான அறிகுறிகள் நமக்கு தோன்றும் பொழுது நம்ம நிச்சயமாக புரிஞ்சுக்கணும், நம்மள வந்து மத்தவங்க பயன்படுத்தி கொண்டுதான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது. இப்போ என்ன செய்யலாம்? ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். சோ இதுல இருந்து நம்ம வந்து மீள்றதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, ஃபர்ஸ்ட் நம்ம நடக்கக்கூடிய விஷயங்களை ஏற்றுக்கொள்ளணும். அதாவது அக்செப்ட் the truth. இல்ல இல்ல அதெல்லாம் அப்படி இருக்காது, அவங்க அப்படிலாம் நினைக்க மாட்டாங்க அப்படின்னு நம்மளே நம்மளை சமாதானப்படுத்தி கொண்டு இருந்தோம் அப்படின்னாக்கா இன்னமும் நம்மளை பயன்படுத்திக்கிட்டு தான் அவங்க இருப்பாங்க, நம்மளும் ஏமாந்துக்கிட்டு தான் இருப்போம். சோ ஒருத்தவங்க நம்மளை பயன்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற உண்மை நமக்கு தெரிய வருது, அந்த உணர்வு நமக்கு புரியுது அப்படின்னாக்கா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு ஃபர்ஸ்ட் வேணும். இரண்டாவது பார்த்தோம்னாக்கா அவங்க கிட்ட இருந்து நீங்க வந்து ஒரு வரையறை ஏற்படுத்தி கொள்ளணும். அதாவது நோ அப்படின்னு அவங்க கிட்ட சொல்றதுக்கு நீங்க கத்துக்கணும். முடியாது, கஷ்டம், இந்த நிலைமையில என்னால சப்போர்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறத நீங்க சொல்றதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு தைரியம் வேணும். எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாம நீங்க நோ சொல்ல பழகணும். நீங்க நோ சொன்னீங்கனாலே அவங்க உங்ககிட்ட எந்த அளவுக்கு பழகிருக்காங்க, உண்மையாவே உங்கள்கிட்ட வந்து காரியத்துக்காக தான் பழகிருக்காங்களா, அதாவது வந்து நீங்க நோ சொன்னீங்கன்னா கண்டிப்பா அவங்களுடைய சுயரூபம் இந்த இடத்துல தெரிய வரும். சப்போஸ் உங்களுடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு நீங்க நோ சொன்னாலும் கூட நீங்க செஞ்ச நல்லதுங்களை நினைச்சு இன்னமும் உங்க கூட கண்டினியூ பண்றாங்கனாக்கா நிச்சயமாக அது நல்ல உறவாக இருக்கும், அவங்க நல்ல மனிதர்களாக இருப்பாங்க. ஆனா அதுவே ஒரு முறை நீங்க நோன்னு சொல்லிட்டு உங்களை அவங்க வந்து காயப்படுத்திட்டு உங்களை வந்து தப்பா பேசிட்டு உங்களுக்கு கில்ட்னஸ் ஃபீல் பண்ண வச்சுட்டு அவங்க போறாங்க அப்படின்னாக்கா அப்பவே அந்த relationship எப்படிப்பட்டதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். மூன்றாவது, நீங்க இழந்த உங்களுடைய மதிப்பை வந்து திரும்ப பெற்றுக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். உங்களுடைய நேரத்தை மதிப்பவர்கள், உங்களுடைய உணர்ச்சிகளை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள், உங்களை உண்மையாக மதிப்பவர்களுடன் சேர்ந்து நடந்து கொள்ளுங்கள். நான்காவது பார்த்தோம்னாக்கா, நான் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறேன் என்று தெரிஞ்சும் கூட நான் ஏன் இந்த உறவுல இந்த நட்புல தொடர்ந்து லாக் ஆயிருக்கிறேன் அப்படிங்கிறத நீங்களே உங்களை கேட்டுக்கொள்ளுங்கள். சோ அஞ்சாவது பார்த்தோம்னாக்கா, உங்கள்கிட்ட வந்து சில விஷயங்கள் கிடைக்காமல் போகும்போது உங்களை விட்டு அவங்க தூரம் போனாங்க அப்படின்னா போகட்டும், பரவாயில்ல. ஏன்னா உங்ககிட்ட தேவைக்காக மட்டும் பழகக்கூடிய அந்த உறவுகள் நீங்க இன்னைக்கு எவ்வளவு செஞ்சாலும் என்னைக்கோ ஒரு நாள் நீங்க நோன்னு சொல்லும் போது நிச்சயமாக அவங்க எல்லாத்தையுமே நீங்க செஞ்ச எல்லாத்தையுமே மறந்துட்டு போகக்கூடியவங்க தான். ஓகே, it's okay, அவங்க போகட்டும். ஆறாவது பார்த்தோம்னாக்கா செல்ஃப் அனாலிஸ், அதாவது உங்களையும் நீங்க அனலைஸ் பண்ணுங்க. ஏன் நான் வந்து மதிப்பை இழந்து வாழ்றேன், ஏன் நான் மன அழுத்தத்துக்கு உள்ளாகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களையே நீங்க கேட்டுக்கோங்க. நீங்கள் கொடுப்பதை வந்து ஒரு முறை நிறுத்தி பாத்தீங்கன்னா தான் என்ன மாற்றம் கிடைக்கும் அப்படிங்கறத நீங்க ஃபர்ஸ்ட் பாருங்க. உங்களை யாரோ பயன்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற உணர்வு உங்களுக்கு ஏற்பட்டுச்சு, அது வந்து உண்மையா இல்லையா, இதை எப்படி நான் வந்து அனலைஸ் பண்றது அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னாக்கா அந்த relationship ல நீங்க ஒரு முறை நோன்னு சொல்லிட்டு நீங்க கொடுக்கறத நிறுத்தி பாருங்க. அப்ப என்ன மாற்றம் கிடைக்கும் அப்படிங்கறத நீங்களே புரிஞ்சுப்பீங்க. நீங்க சொன்ன நோக்கு அப்புறம் உங்களுக்கே ஒரு தெளிவு கிடைக்கும். அவங்க உங்ககிட்ட எந்த அளவுக்கு பழகுறாங்க, உங்களை அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்களா இல்ல உண்மையாதான் அவங்க உங்ககிட்ட பழகுறாங்களா அப்படிங்கிறது அதுக்கப்புறமேட்டுக்கு உங்களுக்கு வந்து கண்டிப்பா அவங்களுடைய பிஹேவியர்ல உங்களுக்கு அதுக்கு ஆன்சர் கிடைச்சிரும்.